செய்திகள் வாசிப்பது ஆர். கீதா. காஞ்சிபுரத்தில் பச்சையப்பன் கல்லூரியில் பட்டமளிப்பு விழா நடைபெற்றது. காஞ்சிபுரம் பச்சையப்பன் ஆடவர் கல்லூரியில் 72வது பட்டமளிப்பு விழா நேற்று நடந்தது. இதில் கல்லூரி முதல்வர் முருககூத்தன் ஆண்டறிக்கை வாசித்தார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட சென்னை பல்கலைக்கழக துணைவேந்தர் பேராசிரியர் முருகன் அவர்கள் 806 மாணவ மாணவியருக்கு பட்டங்களை வழங்கினார். மேலும் சென்னை பல்கலைக்கழக அளவில் சிறப்பிடம் பெற்ற மாணவியருக்கு பதக்கம் மற்றும் பட்டம் வழங்கப்பட்டது. விழாவில் கல்லூரி ஆட்சி மன்ற குழு உறுப்பினர்கள், பேராசிரியர் பெருமக்கள், பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர். மேலும் பட்டமளிப்பு விழாவில் MSc பட்டப்படிப்பில் சென்னை பல்கலைக்கழக அளவில் முதலிடம் பிடித்த ஜனனி என்ற மாணவிக்கு தங்கப்பதக்கம் மற்றும் பட்டங்களை பேராசிரியர் இ. முருகன் அவர்கள் வழங்கி கௌரவித்தார்.
Rajkumar D. Nandakumar M. Kumaresan D. Surya C. Sivakumar M. Examination to be duly qualified to receive the same.
இதையெல்லாம் கண்டு சோர்ந்து விடக்கூடாது. ஏன்னா முயற்சி செல்வர்களுக்கும் முயற்சி செய்கிறவர்களுக்கும் உயர்ந்த நிலையை அடைவர்களுக்கும் போராட்டமும் தொடர் அவமானமும் எல்லாருக்கும் சகஜம். அதை கடந்து போகணும்னு சமீபத்தில் சொல்றாங்க. Just like that you just go with another steps. ஆக கீழே விழுந்தாலும் எழுந்து நின்று ஓடக்கூடிய ஒரு தைரியத்தையும் சந்தர்ப்பத்தையும் நீங்கள் இந்த தருணத்திலே வளர்த்துக் கொள்ள வேண்டும். அதே சூழ்நிலையில் நான் ஏற்கனவே கூறியதைப் போல இந்த பட்டங்களை பெற்றுக்கொண்டு குடும்பத்தையும் சமூகத்தையும் தேசத்தையும் உங்களுக்கு பங்களிப்போடு ஒரு பயிற்சியை நீங்கள் கொண்டு வர வேண்டும். ஒரு டம்ளர்ல தண்ணி இருக்கு அல்லது ஒரு கிளாஸ்ல.
K Soumya, J Ramya, V Haripriya, E Kannan, V Sathyarasu.
MA Economics.
Candidates be now presented. I now call upon our student V. Janani, MSc CST.
கொண்ட நீங்கள் ஒரு வேலையை தேடி அல்லது ஒரு படிப்பை தேடி போகும்பொழுது தொடர் முயற்சியை ஏற்றுக்கொள்ளுங்கள். அப்படி முயற்சிக்கும் பொழுது உங்களுக்கு சக்தியா இருக்கிற அந்த பையன் சொன்னாரு, அந்த டம்ளர்ல பாதி காலியா இருக்கு. பாதி காலியா இருக்குன்னா என்ன? His attention, his understanding is negative. ஒரு டம்ளர்ல, கிளாஸ் டம்ளர்ல பாதி தண்ணி இருக்கு, பாதி வேக்கண்டா இருக்குன்னா பாதி ஃபில் பண்ணல அப்படின்னா அவன் ஃப்ரஸ்ட்ரேட்டட் கைன்னு அர்த்தம்.